இது அடுத்து தென்னங்கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும் சொன்னா, விவர்ஸ் மேல் மண்ணை இப்படி வறண்டி இந்த குழிய செவ்வ வடிவத்துல இருக்குன்னா இத சதுர வடிவத்துக்கு கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டோமா? இப்ப இதை போட்டுட்டோமா? இனி பூச்சி வரக்கூடாது. தடுப்பு மருந்து பத்து டு இருபது கிராம் பூம் பூம் பூஸ்டர், ஒரு கிலோ தென்னை நாட்டு மருந்து, நூறு கிராம் மண்ணின் வைரம். இதை சென்டர்ல கொட்டுறோம். வேர் வளர்ச்சிக்கும் பூச்சிக்கும் இதை வந்து கொட்டணும். இப்படி பண்ணிட்டு இதுல கொட்டுறீங்க. போட்டுக்கிட்டு காஞ்ச ஆட்டு புழுக்க இத கொத்தி மேலோட்டமா வச்சா தென்னங்கண்ணு காத்துல சாயம். வறட்சியை தாங்க. மூணு பேர் பிடிச்சி உள்ள வைங்க. வச்சுட்டோமா? இங்க பாரு, இப்படி வரணும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் முக்கியம். நல்லா மிதிச்சுக்கிட்டு இப்ப மிதிச்சிட்டோமா? இதுதான் தண்ணி இங்க விடணும். இது இந்த தூரடி காயக்கூடாதுன்னு காஞ்ச இலதலைகள், தென்னை நார்க்கழிவு, இதை கொட்டி அப்படி மூடுங்க. வச்சு நீங்க நேர்த்தியா செய்துக்கிட்டு தான் ஃபைனலா தான் தென்னங்கன்று வைக்கணும்.